Hi friends, welcome to my channel. சுவிதாவின் கதை நேரத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சித்தர்களோட பெருமைகள் தான். சித்தர்களோட பெருமைகளில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற முதலாவது சித்தர் பேர் நந்தீசர். நந்தீஸ்வர் வந்து நம்ம சிவன் கோயிலை பார்த்துருப்போம் இருந்துட்டு. அவருக்கும் சிவபெருமானுக்கும் என்ன லிங்க்குன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தஞ்சை அருகில் உள்ள திருவையாறுன்ற திருத்தலத்தில் தான் சிலாத முனிவர் அவரோட மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க. நீண்ட காலமாக அவங்களுக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு கவலை தான் அவங்கள்ட்ட இருந்தது. இந்நிலையில் ஒரு நாள் சப்த ரிஷிகள் அவரோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அவங்கள வரவேற்று தன்னோட ஆசிரமத்தில் உணவு உண்ணுமாறு வேண்டினார் சிலாத முனிவர். ஆனால் அவங்க குழந்தை பேர் இல்லாத இடத்துல நாங்கள் உணவு உண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் மன வருத்தம் அடைந்த சிலாத முனிவர் திருவையாறில் நீராடிட்டு பஞ்சராட்ச தவம் இருந்தார். அவரோட தவத்திற்கு மனம் இறங்கிய இறைவன் வரம் தந்து மறைந்தார். அவர் எப்பேற்பட்ட வரம் கொடுத்தாலும் இறைவனே உனக்கு மகனாக பிறப்பான் என்று சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. இறைவன் அருளால் அவருக்கு ஒரு ஆண்மகவு பிறக்குது. அவருக்கு பேர் நந்தின்னு பேர் சூட்டி மகிழ்றாங்க. நந்தின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா ஆனந்தமாக இருப்பவனும் பிறரை ஆனந்தப்படுத்துபவனும் பொருள் இருக்கு. சிலாத முனிவர் அந்த குழந்தைக்கு நான்கு வேதங்களையும் அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்தார். கலைகளை அடக்கி ஆளுவதில் உச்சம் பெற்ற நந்தீசர் எட்டாவது வயதில் இறந்து விடுவார்னு ரிஷிகுமார்கள் ஆருடம் சொன்னாங்க. இதனால திருப்பியும் சிலாத முனிவர் கவலையில போனார். தந்தையோட கவலையை பார்த்து நந்தி தேவர் தந்தையாரை தேற்றுவதற்காக மரணத்தை வெல்ல முடியும்னு உறுதியாக இறைவனை நோக்கி கடுமையாக தவம் பண்ணார். இளம் வயதிலே மன உறுதியுடன் ஈடுபட்ட த நந்தியின் தவத்தை கண்டு இறைவன் தேவியுடன் தோன்றினார். இன்று முதல் உனக்கு இறப்பு மூப்புன்னு எதுவுமே கிடையாது. எனக்கு நிகரான வலிமையும் யோகமும் பெற்றும் என் கணங்களுக்கெல்லாம் தலைவனா நீ இருப்பாயினும் அருள் புரிஞ்சார். அது பிறகு மக்களுக்கு வழிகாட்டியாக பல நூல்களை இயற்றி பெரும் புகழுடன் வாழ்ந்து இறைவனை அடைஞ்சார்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்று ஒரு வரலாறு கூட சொல்லப்படுது. என்னன்னா, சிவகணங்களில் ஒருவனான நந்தீசர் பார்வதி தேவியின் அந்தபுரத்தை காவல் காத்தார்னும், அப்போ இறைவன் நுழைய முயல அம்மையின் அனுமதியின்றி யாரையும் விடமாட்டேன்னு அவரை தடுத்து நிறுத்தினார்னோ, அதனால கோபம் கொண்ட இறைவன் பன்னிரண்டு ஆண்டுகள் பூலோகத்தில் வாழ்ந்து வருமாறு அவரை சபிச்சாங்கன்னு, அப்ப அவர் பூமியில பிறந்து சித்தர் பெருமனாக வாழ்ந்தார்னு சொல்றாங்க. அது அது மட்டும் இல்லாம திருமூலரோட குருன்னு நந்தீசர் தான் கருதப்படுகிறார். வைத்திய காவியம், கலைஞானம், கலைஞான சூத்திரம், நிகண்டு போன்ற நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். ஆகம சாஸ்திரங்களையும் தத்துவங்களையும் சிவபெருமானிடமிருந்து அறிந்து சிவஞான போதம் என்ற நூலின் மூலம் இந்த உலகிற்கு போதித்தார். சிவ திருமூலர் வந்து நந் சிவபெருமானே நந்தின்னு உறுதிப்பட கூறுகிறார். நந்திகேஸ்வரர் தான் ராமாயணத்தில் அனுமனாக அவதாரம் எடுத்ததாகவும் ஒரு கதை இருக்கு. இவர் வந்து சிவபெருமானோட பிரதான அதிகாரியாக கருதப்படுகிறார். அதனால தான் சிவாலயங்களில் நம்ம அனு இவரோட அனுமதி பெற்று தான் உள்ளே போக முடியும், வெளியே வரவும் முடியும். பரமேஸ்வரனை தம் முதுகிலேயே தாங்கி வருகிறார். அதனால தான் பரமேஸ்வர சாஸ்திரங்களை நாகே நந்திகேஸ்வரரே உலகமெங்கும் பரப்புகிறான்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. இவரோட சமாதி வந்து திரு திருவாடுதுறையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரதோஷ காலங்களில் வந்து துர்தேவதையின் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தீமைகள் ஜாஸ்தி. அதனால தான் நந்திதேவனோட கொம்பு மேலே சிவபெருமான் நடனமாடிட்டு இருக்காரு. என்ன இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இப்போ உங்களுக்கு தெரியுதா சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் உள்ள லிங்க் என்னன்ட்டு? இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நந்தி தேவனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.